உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, நோய் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு கிருமியும் நம்ம தொடாதபடிக்கு பாதுகாக்குது இல்லை. அதே போல தான் அந்த உலகத்தில் இருக்கிற பொல்லாத கிரியைகள், பொல்லாத பாவங்கள், இச்சை, இந்த உலகத்தினுடைய மற்ற எந்த காரியமும் நமக்குள்ளாகவும் நம்முடைய சரீரத்துக்குள்ள, நம்ம சிந்தைக்குள்ள வராதபடிக்கு வார்த்தையாக உப்பு நம்மை பாதுகாக்கிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தையாகி உப்பு தான் என்னை புடமிடுகிறது. இந்த வார்த்தையாகி உப்பு தான் இந்த உலகத்தில் நான் வாழ வைக்கிறது. நான் என் துக்கத்திலே மடிந்து போயிருப்பேன். தாவீது சொல்றார், உம்முடைய வார்த்தையின் மனமகிழ்ச்சியா இல்லாதிருந்தால் என் துக்கத்திலே நான் மடிந்து போயிருப்பேன். ஏன் தெரியுமா? என்னுடைய துக்கமான நேரத்திலெல்லாம் அவர் சொல்றாரு, உன் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிரு, என்னிடத்தில் விசுவாசமாயிரு. நான் பயந்து நடுங்கும் போது சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆண்டவரே, நான் விழுகிறேன்னு சொல்லும்போது உம்முடைய கிருபையினால் என்னை தாங்குகிறீர். எப்படிப்பட்ட வசனங்கள்! நம்பிக்கை இழந்து நிற்கும் பொழுது நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வார்த்தை.